இருக்கும். ஆரோக்கியமான மனத்தில் ஆரோக்கியமான எண்ணங்கள் எழும். நம் நாம் நல்லவரா கெட்டவரா என்பதை நமது நடத்தை காண்பிக்கும். நமது நடத்தை நம் எண்ணங்களை பொறுத்தே அமையும். மனித மனம் எண்ணங்களின் குவியல். நம் அன்றாட செயல்களும் நம் எண்ணங்களுக்கே ஆதாரம். நம் செயல்களே மனித நேயத்தின் நடைமுறையை சுட்டி காட்டும். சாய்ராம். பகவான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஒரு ஸ்பீச்சு கொடுத்துருக்காரு. நாம் எதுக்கு நம்ம உடம்ப வந்து நம்ம நல்லா வச்சுக்கிறோன்னா, நம்ம உடம்ப எதுக்கு நல்லா வச்சுக்கணும்? ரொம்ப வருஷம் வாழணும், நூறு வருஷம் வாழணும், நிறைய கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும். இதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து நிறைய நம்ம ஜீவனாக எதுக்கு பிறந்தோம், நம்ம எதுக்காக வந்தோன்றத மறந்துட்டு இந்த புற வாழ்க்கையில தான் நம்ம இன்பத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பகவான் என்ன சொல்கிறாருங்கள, நம்ம முதல்லேருந்தே பகவான் என்ன சொல்லியிருக்காரு, அறம். அறம்னா என்ன? நல்ல செயல்களை செய்யணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த உடம்பே நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அது நமக்கு ஞாபகம் அப்பப்போ வருமானா எப்போ வரும்னே தெரியாது. சரி, நம்ம அதுக்காக தான் நிறைய நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, ஆக்டிவிட்டிஸ் நிறைய கொடுத்துருக்காரு. அதில் செய்ய செய்ய தான் நம்ம மனம் வந்து அதில் இழுத்துட்டு போகும் நம்மளை. அப்படி பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் ஆகட்டும், அடியார்கள் ஆகட்டும், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து கடவுள் பக்கத்தில் போய் உட்கார முடியுமா சேரம்? எல்லாருக்குமான அந்த இடம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. ஏன் கிடைச்சிருக்கு? அவங்க எப்பவுமே இறை சிந்தனையிலேயே இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கொள்கையை மட்டும் எடுத்துப்பாங்க. இப்போ எப்படி நமக்கு சுவாமி வந்து ஒன்பது கொள்கை கொடுத்துருக்காரு, அதை ஒன்றுத்தையாவது நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு நம்ம கொஷின் மார்க் நம்மளே நம்ம கேட்டுக்கணும். அதை ஏன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து மாறுபட மாட்டாங்க. அந்த ஆழ்வார்களாகட்டும் அடியார்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அவங்க ஒரு கொள்கையை வச்சுப்பாங்க அவங்களுக்குன்ட்டு.
இருக்குமா
அவங்க தனக்கான ஒரு கொள்கையை வச்சுப்பாங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்கம்மா.
அடியாருக்கு உணவிடுறது, அப்படி இல்லையா ஒரு நல்ல செயல் செய்யறது, அது மூலியமா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பதவி கிடைச்சிருக்கு சேரம், கடவுள் பக்கத்துலேயே அவருக்கு ஈக்குவலாக ரிட்டன் போயிட்டு உட்கார வச்சுட்டு இருக்காரு.
காலையில் வந்துரு.
அப்போ ஒரு நல்ல செயலை செய்ய சொல்ல எப்படி இருக்கும்? அந்த கடவுள் உயரத்துக்கு நாமளுமே உயரலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகளிர் தினம் இல்லையா? அப்போ நம்ம ஒரு அம்மாவை பற்றி நம்ம பார்க்கலாம். சிவன் தான் இருக்கிறதுலேயே நம்ம மிகப்பெரிய தெய்வம் சொல்லுவோம். சிவனே வந்து ஒருத்தரை அம்மான்னு கூப்பிட்டார். அவர் யார் செய்யறார்? இவங்க என்னுடைய அம்மா, கரெக்டாக சொல்லிட்டாங்க.
காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார்.
புனிதவதி தாயார். அவங்க பேர் புனிதவதி. காரைக்காலில் பிறந்த அம்மா. அவங்க வந்துட்டு சிவனை பார்க்கும்போது கைலாயம் ஏறுறாங்க. அவங்க கதை கொஞ்சம் பெருசாக போகும், அது சொல்லாமல் செய்கிறான். டைம் இருக்கா?
இல்லை, நம்ம சமையல் பற்றி கொஞ்சம் சொல்லணும்.
சரி.
சரி சரி அவங்க வந்துட்டு அந்த அம்மா வந்து இல்வாழ்க்கையிலேருந்து அற வாழ்க்கையில போயிட்டு சிவனை பார்க்கறதுக்காக போகிறாங்க.
இல்ல சுருக்கி சொல்லுங்க, சுருக்கி சொல்லுங்க.
கைலாயம் மிகவும் புனிதமானது, சிவன் வாழ்கிற இடம். அங்கே போயிட்டு நாம் வந்து காலால் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலையாலேயே போனாங்க. அப்போ பார்வதி தேவி கேட்குறாங்க, இந்த அம்மையார் யாருன்னு சொல்லிட்டு, இவங்க என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சிவன் வந்து ஒருத்தரை தான் தன்னுடைய தகப்பனா சொன்னார். சிவனுக்கு வந்து ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, பிறப்பிறப்பு எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்டவரே ஒருத்தரை அம்மாவாகவும் ஒருத்தரை வந்து அப்பான்னு சொன்னார் நாவுக்கரசர். அந்த மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்து நமக்கு கொடுக்கும் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம சுவாமியோட கொள்கை. ஏதாவது ஒரு நல்ல கொள்கை எடுத்துட்டு நீ நம்ம ஸ்பீச்சாக தான் கொடுத்துருக்காரு, அற வழியில் செல்லணும். அதை நம்ம போகும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க சேரும். அதுக்காக தான் சுவாமி வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சம் சங்கீர்த்தனம் கொடுத்துருக்காரு, நாம சங்கீர்த்தனம் கொடுத்துருக்காரு, விளக்கு பூஜை கொடுத்துருக்காரு, அப்புறம் எவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காரு. அது நம்மளால் முடிஞ்சப்போ நம்ம வந்து அதில் கலந்துக்கிட்டு அம்பாளோட அருளையும் பகவானோட அருளையும் பெறணும் செய்கிறோம். இன்னைக்கு எத்தனாவது செய்கிறோம் அம்பாளோட நாமங்கள் நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து இப்போ நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் படித்தோம் இல்லைங்களா, அது வந்து மொத்தம் ஆயிரம் நாமங்கள் செய்கிறோம். அந்த ஆயிரம் நாமங்களை வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் விளக்கம் அம்பாளோட நாமத்துக்கு விளக்கத்தை பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து முந்நூற்றி நூற்றி முப்பத்தி ஆறாவது நாமம் நித்யாயை நமக, நித்தியமானவள், மாறுதல் அற்றவள். இப்போ வந்து ஒரு இப்போ நம்ம உலகமே இருக்குதுன்னா கூட அது அப்படியே செய்கிற மாதிரி இருக்குது, பத்து வருஷத்துக்கு முன்னே இருந்த மாதிரியே இருக்குது, மாறிட்டே இருக்கும். ஆனால் அம்பாள் வந்து அந்த மாதிரி மாற்றமே இல்லாமல் இருக்கிறவளாம் செய்கிறோம். நிராகாரை நமக, உருவில்லாதவள் அம்பாள். நாம் வந்து உருவம் ஒவ்வொரு நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சாமியை வேணாலும் நம்ம வழிபடலாம். பகவானே சொல்கிறாரு, நீங்கள் என்னதான் வணங்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த உருவம் பிடிச்சிருக்கோ, நம்மளுக்கு எதுக்கு இத்தனை கடவுளை கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த ரூபத்தை நம்ம வணங்கலாம். ஆனால் அம்பாளுக்கு வந்து உருவமே இல்லைன்னு சொல்கிறாங்க, உருவில்லாதவள். நிராகுலாயை நமக, கலங்கம் அற்றவள். கடங்கம் உடையவரால் அவளை வந்து அடைய முடியாதான், அம்பாள் வந்து கலங்கம் இல்லாதவள். நிர்குணாயை நமக, முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவள். நிஷ்கலாயை நமக, கூறுபடாதவள். கூறுபடாதவள்னா முழுமையானவள்னு அர்த்தம் செய்கிறோம். சாராம் இந்த வாரம் வந்து.